புதுவையில் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை நடைபெற உள்ள சட்டப்பேரவை கூட்டத்தொடரை முன்னிட்டு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் சட்டப்பேரவை கூட்ட அரங்கை பார்வையிட்டார். அரசின் கூடுதல் செலவினங்களுக்கு ஒப்புதல் அளிக்க புதுவை சட்டசபை பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி கூடுகிறது. புதுவை சட்டசபையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த ஆண்டு ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் நடைபெற்றது. ஆகஸ்ட் பதினான்காம் தேதி கூட்டத்தொடர் முடிந்து சட்டசபை காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. தணிக்கை அறிக்கையும் தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த கூட்டம் ஒரு நாள் மட்டுமே நடைபெறுகிறது. இதனிடையே புதுவை பட்ஜெட் தொகையினை இறுதி செய்வதற்கான பணிகளில் நிதித்துறை உள்ளிட்ட அரசு துறைகள் தீவிரமாக இறங்கியுள்ளன. தொகை இறுதி செய்தவுடன் அதற்கு மத்திய அரசின் ஒப்புதலை பெற கோப்பு டெல்லிக்கு அனுப்பப்படும். சட்டசபை விதியின்படி ஆறு மாதத்திற்கு ஒருமுறை சட்டசபை கூட்டப்பட வேண்டும். அதன்படி வருகின்ற பதினான்காம் தேதிக்குள் சட்டசபை கூட்ட வேண்டும். இத்தகைய சூழ்நிலையில் புதுவை சட்டசபை பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி சபாநாயகர் செல்வம் திருக்குறள் வாசித்து துவக்கி வைக்கிறார். இந்த கூட்டத்தின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதி ஆண்டிற்கான அரசின் கூடுதல் செலவினங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்படுகிறது. மேலும் பட்ஜெட்டிற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்தவுடன் மார்ச் மாதத்தில் ஆளுநர் உரையுடன் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்க உள்ளது. அப்பொழுது முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய முதலமைச்சர் ரங்கசாமி திட்டமிட்டுள்ளார். பட்ஜெட்டில் கூடுதல் நிதி ஒதுக்க கோரி முதலமைச்சர் ரங்கசாமி டெல்லி செல்லவும் திட்டமிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கு முந்தைய முழு பட்ஜெட் என்பதால் சலுகைகள் அறிவிப்பு பல இடம்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டசபை கூட்டத்தொடர் தொடங்குவதை முன்னிட்டு புதுச்சேரி சட்டமன்ற வளாகத்தில் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டது.